இன்று பல இளைஞர்கள் வந்து நான் இவரை போல வரணும், நான் அவரை போல வரணும், யார் சொன்னாலும் கேட்காத நாங்க வந்து நம்ம இதற்கு முதல் அவங்கள பார்த்தே இருக்க மாட்டோம், எங்கேயோ இருக்கிற ஒருத்தங்க சொல்லைக்குள்ள அவங்கள போல நம்ம இருக்கணும், அவங்கள போல நம்ம வரணும், அவங்கள சொன்னா அது சரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஒருத்தங்களை ஒரு முன்மாதிரியா நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா, அப்படி வாழ்க்கையில ஜெயித்த நபர்கள் வந்து கண்டிப்பா ஒரு ரெண்டு விடயத்தை கையில வச்சிருந்திருப்பாங்க, அதை வந்து பின்பற்றி இருப்பாங்க. தாய் தந்தை சொல், அவங்க அந்த தாய் தந்தைக்கு அவங்க கொடுக்குற மரியாதை, அவங்க தான் ஃபர்ஸ்ட் கடவுள் அப்படின்ற அந்த ஒரு மனப்பாங்கு. ரெண்டாவது கடவுள், கடவுள் அதாவது put God first, you never will be the last அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கடவுளை வந்து நீ வந்து முன்னுக்கு எல்லாத்தையும் விட கடவுளை வந்து நீ முன்னுக்கு அவருக்கு வந்து ஒரு முன்னுரிமை கொடுத்த அப்படின்னா உன்னை எந்த செயலுமே உன்னை பின்னுக்கு போகாது, நீ வாழ்க்கையில பின்னுக்கு போக மாட்டேன் அப்படின்ற விடயத்தை சொல்லுவாங்க. இந்த விடயங்களை கடைபிடித்தவர்கள் வந்து இன்னைக்கு உச்சத்துல இருக்காங்க. 95-96% வந்து வாழ்க்கையில உச்சத்துல இருப்பவர்கள் வந்து அவங்க உச்சத்துல இருப்பதற்கான காரணம் வந்து இந்த ஒரு ரகசியம் வந்து இது அப்படின்னா நான் வந்து படித்த பாடம், நான் பல பேர் பார்த்த ஒரு விடயம். அப்படி இருக்கக்குள்ள முத்துக்குமரன் அவர்கள் பல பிக் பாஸ் போட்டியாளர்கள் பிக் பாஸ் முடிஞ்சவன அந்த ட்ரிப்பு இந்த ட்ரிப்பு அந்த ஃபன்னு அந்த செல்ஃபி அந்த இது அப்படின்னு இருக்கைக்குள்ள முத்துக்குமரன் ஃபர்ஸ்ட் தாய் தந்தை, அந்த தாய் தந்தையோடு அவருடைய மக்களோடு அதை வந்து கொண்டாடினார். ரெண்டாவது வந்து அதாவது இதான் முதல், அதாவது எல்லாம் டைம் வரணும் இல்லை, ஃபர்ஸ்ட் அவர் கடவுளுக்கு தான் அங்க போயிருந்தாரு. ஆனா அதுக்கான ஒரு டைம் வரைக்குள்ள அந்த கடவுளா இடத்துல இருக்கிற தாய் தந்தை அப்புறம் அவருடைய அந்த மக்களோட தாய் தந்தையோட சேர்த்து மக்களோட கொண்டாடி போட்டு முருகன் கடவுளை தேடி போனாரு. அதெல்லாம் பார்க்கக்குள்ள நான் சொல்வேன் இல்லை, நான் முத்துக்குமரன், முத்துக்குமரன் இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு வழிகாட்டி, ஒரு பாடம் அப்படின்னு சத்தியமா பெருமையா இருக்கு. என்னதான் 1000 நட்சத்திரங்கள் இருந்தாலும் ஒரு நிலவோட வெளிச்சத்துக்கு வர முடியுமா? முடியாது இல்ல. அதே போல பல பேர் வந்து ஒரு இடத்துக்கு போயிருந்தாலும் எல்லாரும் கேட்கறது முத்து வர இல்லையா, முத்து எங்க அப்படின்னு முத்துக்குமரன். ஸோ அப்படி இருக்கக்குள்ள முத்துக்குமரன் அவர்கள் தொடர்பாக வருகின்ற பல விடயங்கள், தளபதி விஜய் அண்ணா அவர்களுடைய படத்தோட ஒரு பெரிய ஒரு அப்டேட் நாளைக்கு வர இருக்கு. அதுல இப்ப என்னன்னா முத்துக்குமரன் அவருடைய பேர், அதை பற்றி ஒரு விடயம். அடுத்தது முத்துக்குமரன் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து பண்ண ஒரு விடயம், பல மாணவர்கள் மத்தியில பல ஆசிரியர்கள் மத்தியில ஒரு இடத்துக்கு போய் அவருடைய சம்பவம், அந்த படங்கள் எல்லாம் பார்க்கக்குள்ள அற்புதமா இருக்கு. அடுத்தது வந்து முத்துக்குமரன் அவர்கள் சொன்ன இன்னொரு விடயம், 40 லட்சம் ரூபா போட்டி, அது என்ன விடயம் அப்படின்னு வந்து பார்க்கலாம். இது வந்து முத்துக்குமரன் அவர்கள் பற்றிய ஒரு விடயம். அடுத்தது வந்து Losliya அவர்கள், Losliya அவர்கள் அப்படின்னு இருக்கக்குள்ள அந்த பிறந்த ஒரு நாட்டுக்கு வந்து ஒருத்தங்க வந்து ஒரு அடையாளமா இருக்காங்க, பெருமை சேர்க்கிறாங்க அப்படின்னா அதை விட வேற என்ன வேணும்? சீசன் 3ல லாஸ்லியா சொல்லியிருப்பாங்க, இலங்கை எப்படி இருக்கும்னா என்ன போல அழகா இருக்கும் அப்படின்னு. கண்டிப்பா ஃபர்ஸ்ட் நம்மளை மதிக்கணும், சரியா? ஃபர்ஸ்ட் நம்மளுடைய செயலுக்கு கைதட்டணும், அதுக்கப்புறம் தான் அடுத்தவங்க வந்து நம்மளை பாராட்டணுமா இல்லையான்றதை நம்ம தீர்மானிக்கணும். அப்படி இருக்கக்குள்ள லாஸ்லியா அவர்கள் தன்னையும் சரி தான் பிறந்த இடத்தையும் சரி அன்னைக்கு சீசன் 3லேயே எவ்வளவு தூரம் உச்சத்துல ஹார்ட்ல வச்சிருந்தாங்க அப்படி என்பதை இப்ப பார்க்கக்குள்ள புரியுது. அப்ப இலங்கை மக்கள் லாஸ்லியா அவர்களுடைய படத்தை கொண்டாடுற விதம் பல சகோதர சகோதரிகளோட பேசியிருந்தேன், அவங்க சொன்ன ஒரு விடயங்கள், அது பற்றி ஒரு அப்டேட், சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து முத்துக்குமரன் அவர்கள் இன்னைக்கு வந்து சோழர் தேசம், தஞ்சாவூர் சோழர் தேசம் அப்படி, அதாவது அங்க இருக்கிற மக்கள் தஞ்சாவூர் அவர் முருகன் கோயிலுக்கு அவர் போயிருக்கக்குள்ளேயும் சரி, அந்த இடங்கள்ல அவர் போயிருக்கக்குள்ளேயுமே சரி, முத்துக்குமரன் அவர்களை தேடி வந்த மக்கள் அவர் வந்து இப்ப எப்படி சொல்லலாம், இப்பெல்லாம் ஒரு 2 சீரியல் நடிச்சவங்களை வந்து அவங்க என்னதான் நான் வந்து பந்தா இல்லை அப்படின்னு இருந்தாலும் அந்த அவங்களுடைய அகத்தின் அழகு முகத்தில் தெரியுமன்ற மாதிரி அந்த காட்டி கொடுக்குற விடயங்கள் தெரியும், அந்த வேறுபாடு தெரியும். அவங்க மக்களோட பழகுறதும் விஐபிகளோட பழகுறதும் வேறுபாடு வந்து பார்க்க முடியும். ஆனா முத்துக்குமரன் அவர்கள் வந்து இதுல முத்துக்குமரன் ஓ இவரோ பிக் பாஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணி 50 லட்சம் 41 லட்சம் வின் பண்ணாரு, இத்தனை கோடி மக்களோட ஓட்டை வின் பண்ணாரு அப்படின்றது நமக்கு தெரியல. ஏன்னா 1000 மக்கள் இருக்காங்கன்னா அந்த 1000 மக்களோட ஒருத்தர் தான் முத்துக்குமரன் இருக்காரு. நீங்க அந்த படங்கள் வீடியோக்களை பாத்தீங்கன்னாலே எல்லாரோடையும் ஏதோ 10 நாள் ஒரு 100 நாள் பழகின ஒருத்தங்க முதல் தடவை பாக்குறவங்க கூட எனக்கு முதல் தடவை பார்த்த மாதிரி தெரியல, என்னோட அண்ணனோட பழகின மாதிரி இருக்கு, தம்பியோட பழகின மாதிரி இருக்கு, அண்ணா பிள்ளையோட பழகின மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் வந்து எல்லாரையும் வரவேற்கிறது, எல்லாரோடையும் பேசுறது, எல்லாரோட நலமும் விசாரிப்பது. ஒரு தம்பியோட பேசியிருந்தேன், அவருடைய படிப்பை பத்தி பேசியிருந்தாரு, நல்லா படிடா நல்லா வருவ அப்படின்ற மாதிரி. அவருடைய அண்ணனுக்கு வந்து பேச்சு வராது. அப்ப அதுக்கு அவர் சொன்ன விடயங்கள், அதாவது சொந்தக்காரங்க கூட வந்து ஒரு என்னப்பா எங்க போறேன், சரி சரி வர்றேன் அப்படின்னு போய்க்கல, இந்த மனுஷன் 35 நிமிடங்கள் வந்து என்னோட பேசியிருந்தாரு, என்னோட குடும்பத்தை பத்தி கேட்டிருந்தாரு அப்படின்னு சொல்றதெல்லாம் பார்க்கக்குள்ள வியக்க வைக்குது, ஆசையா இருக்கு. எப்படிப்பட்ட மனிதரோட பழகணும், இப்படிப்பட்ட மனிதரை முன்னுதாரணம் வச்சிருக்கணும் அப்படின்னு முத்துக்குமரன் புகழ் வந்து போற இடமெல்லாம் வந்து பட்டி தொட்டி எல்லாம் வந்து அவரை பார்ப்பவர்களும் அவருடன் பேசுபவர்களும் அவரை புகழ்ந்து சொல்வதை கேட்கக்குள்ள ஓ வேற மாதிரி இருக்கு மக்களே. இதுதான் முத்துக்குமரன், இதனாலதான் இத்தனை கோடி ஓட்டு. ஸோ பேர் சொல்லும் பிள்ளை, ஊர் சொல்லும் பிள்ளை, நாடே புகழுது, உலகமே புகழுது, தமிழர்களே பெருமை கொள்கிறார்கள். முத்துக்குமரன் சிறப்பு. இது அவர் சென்ற இடங்கள் எல்லாம் நடந்த சம்பவங்கள். இன்னொன்று வந்து ஒரு கல்லூரி நினைக்கிறேன், அந்த கல்லூரியோட ஒரு விழா, அதுல வந்து இவர் தான் சீஃப் கெஸ்ட்டு. அத்தனை மாணவர்கள் மத்தியிலும் அவர் வந்து உரையாடினது.
சீஃப் கெஸ்டா போறது இவருக்கு வந்து இது முதல் தடவை இல்லை, பல தடவை போயிருக்காரு, பல பேருக்கு முன்னுதாரணமாக இருந்திருக்காரு. ஆனால் பிக் பாஸுக்கு அப்புறம் அவர் போவைக்குள்ள அவருடைய பேச்சு, மாணவர்கள் அதை ரசிச்சது, அந்த படங்கள் எல்லாமே ஒரு 10 படம் நடிச்ச ஒரு ஹீரோக்கு கிடைக்கிற இது வந்து முத்துக்குமாரன் அவர்களுக்கு அந்த போட்டோ எல்லாம் பார்க்கக்குள்ள அப்படி ஒரு இதா இருக்கு, புல்லரிப்பா இருக்கு, கூஸ்பம்ஸா இருக்கு, வேற வேற மாதிரி இருந்துச்சு. எத்தனை பேர் அந்த புகைப்படங்கள் பார்த்தீங்க அப்படின்றத கொமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தது வந்து அந்த SRM அப்படின்றவங்க வந்து ஒரு போட்டி நடத்த இருக்காங்க, தமிழ் போட்டி. அதுல வந்து வின்னிங் பிரைஸை வந்து 40 லட்சம் வந்து கொடுக்க இருக்காங்களாம். அதை பற்றிய தகவல் முத்துக்குமாரன் அவர்கள் வந்து அவருடைய ஃபேன் பேஜஸ் வந்து இன்ஸ்டால சோசியல் மீடியால போட்டிருக்காங்க, பாருங்க, பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. அதாவது தமிழ் பேசினா எல்லாம் ஜெயிக்க முடியுமா அப்படின்னுக்குள்ள ஒரு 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 சில மக்களோட மனசுல ஒரு இது இருக்கேக்குள்ள அந்த tongue English, Hindi, Dutch, Spanish அப்படின்னு வேற்று மொழிகளை படிக்கக்குள்ள தமிழ் படிச்சா உனக்கு உச்சத்தில் இடம் இருக்கு அப்படின்றத காமித்த ஒரு முத்துக்குமரன் அவர்கள் இப்ப வந்து உனக்கு தமிழ் படிச்சா தான் உனக்கு வெற்றி அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைமை வந்திருக்குல்ல, பார்க்க சந்தோஷமா இருக்கு. ஸோ பார்ட்டிசிபேட் பண்ண விரும்புற நீங்க, கலந்து கொள்ள விரும்புற நீங்க அவங்களோட டீட்டெயிலை பார்த்து போட்டு கலந்து கொள்ளுங்க, சரிங்களா? ஓகே, இது வந்து முத்துக்குமரன் அவர்களுடைய சம்பவங்களோட ஒரு தொகுப்பு. அடுத்தது லாஸ்லி அவர்கள் இன்னைக்கு வந்து அவங்க நடித்த படம் மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் வெறித்தனமா ஓடிக்கொண்டிருக்கு. தளபதி மேட்டருக்கு நான் பிறகு வரேன். மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் வெறித்தனமா ஓடிக்கொண்டிருக்கு. முக்கியமா லாஸ்லி அவர்களுடைய நடிப்பு பாராட்டப்படுது. அவங்க பிறந்த இடம், லாஸ்லி அவர்கள் பிறந்தது இலங்கை யாழ்ப்பாணம். அவங்க படித்தது திருகோணமலை, இலங்கை திருகோணமலை. அவங்க வேலை செய்தது இலங்கை கொழும்பு. சரி, இப்போ அவங்க இருக்கிறது இந்தியா சென்னை. ஸோ இப்படி லாஸ்லி அப்படின்றவங்க ஒரு பல பெண்களுக்கு ஒரு முன்னுதாரணம். அவங்களுடைய படத்தை வந்து இலங்கையில இருக்கிற பல மக்கள், யாழ்ப்பாணமா இருக்கட்டும், திருகோணமலையா இருக்கட்டும், கொழும்போவா இருக்கட்டும், தியேட்டருக்கு போய் பார்க்கறதும், அதுல லாஸ்லியா அப்படின்னு அந்த படத்தை போட்டது, லாஸ்லியா ஃபேன்ஸ் அப்படின்னு காமிப்பது, இது வந்து இலங்கையில தளபதி படம், தலைவர் படம், தல அஜித் அண்ணா படங்கள், சூர்யா அண்ணா படங்கள், இவங்களுடைய படங்களுக்கு வந்து பார்க்க முடியும். வீடியோக்கள்லயே பார்த்துருப்போம். நம்ம சென்னையை போல கூட்டம் வந்து இருக்கும், கேரளாவை போல கூட்டம் வந்து இருக்கும். ஆனா இவ ஒரு ஹீரோயினோட ஒரு படத்துக்கு, அதுவும் இலங்கையில பிறந்து இலங்கை பொண்ணோட ஒரு படத்துக்கு இவ்வளவு தூரம் கூட்டம் ஒரு ஹீரோயினுக்காக, ஒரு ஆக்ட்ரஸுக்காக போனது இதுதான் இலங்கையில நான் பார்க்கிற வரைக்கும், நான் கேட்ட மீடியா நண்பர்கள் வரைக்கும் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அதாவது யாழ்ப்பாணம், திருகோணமலை, கண்டி, கொலம்போ, நீர்கொழும்போ இப்படியான இடங்கள்ல வந்து லாஸ்லியா படத்துக்கு போறேன், லாஸ்லியாக்காக போறேன், லாஸ்லியா மனிதநேசன் என்ற அந்த படங்கள் அதை வைத்து மக்கள் போட்டது இதுதான் first time. Hats off Losliya. நான் சொன்னேன்ல, இனிமேல் லாஸ்லியா அவர்களுடைய வளர்ச்சி வேற மாதிரி இருக்கும்னு. She's a phoenix bird, சரியா? வெறித்தனம் லாஸ்லியா அவர்கள். ஓகே, அடுத்தது தளபதி விஜயண்ணா அவர்கள்.
பிக் பாஸ் நடக்கக்குள்ளேயே நம்ம சொல்லியிருந்தோம், தளபதி அவர்களுடைய குடும்பம் வந்து முத்துக்குமரன் அவர்களை ரசிக்கிறாங்க அப்படின்னு. விஜய் அண்ணா அவர்களே வந்து தீபக் அண்ணாவோட ஃப்ரெண்டு தான் சஞ்சீவ் அண்ணா, ரெண்டு பேருமே செம க்ளோஸு. சஞ்சீவ் அண்ணாவோட பெஸ்ட் ஃப்ரெண்டு விஜய் அண்ணாவோட பெஸ்ட் ஃப்ரெண்டு சஞ்சீவ் அண்ணா. அப்ப அப்படி சில தகவல்கள் வந்தது. விஜய் அண்ணா அவர்களுக்கு முத்துக்குமரன் அவர்கள் Bigg Boss 8 தமிழ்ல பிடித்த போட்டியாளர், அவருடைய குடும்பத்துக்கே பிடித்த போட்டியாளர். எஸ்ஏசி சார் அவர்களும் சோபா மாமா அவர்களும் முத்துக்குமரன் அவர்களை விரும்பி பார்ப்பாங்க அப்படின்னு. ஸோ அது பிக் பாஸ் டைம்லயே நம்ம சொல்லியிருக்கோம். நாளைக்கு வந்து தளபதி விஜய் அண்ணா அவர்களுடைய இப்போதைக்கு கடைசி படம் அப்படின்றாங்க. முதலாவது படத்தோட பேர் நாளைய தீர்ப்பு தான் அவருடைய கடைசி படத்தோட பேர் அப்படின்றாங்க. என்னுடைய விருப்பம் அவர் தொடர்ந்து படங்கள் நடிக்கணும் அப்படி என்பதால் சரி பார்ப்போம் காலம் என்ன பதில் சொல்லுது அப்படின்னு. சரி, அப்படி இருக்கக்குள்ள கண்டிப்பா இந்த படம் வந்து ஒரு புரட்சி வாய்ந்த ஒரு படமாக இருக்கும். அதாவது எப்படி சொல்லலாம், அப்படியான ஒரு கதை வருது சரியா. அதுல வந்து இப்போ சோசியல் மீடியால ஒரு ரூமர் போகுது, முத்துக்குமரன் அவர்களுக்கும் ஒரு கதாபாத்திரம் இருக்கும் அப்படின்னு. அதை பற்றி உண்மை தெரியல. கேட்ட ரெண்டு பேர் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாங்க, அப்புறம் இது உண்மையா அப்படின்னு. உண்மையா இருந்தா சந்தோஷம். அதுவும் முத்துக்குமரன் இருக்காரா இல்லையா அப்படி என்பது நாளைக்கெல்லாம் தெரிய வராது. படத்தோட ஒரு 3 மாசத்துக்கு அப்புறம் தான் ஓ முத்துக்குமரன் இருக்காரா அப்படி என்பது தெரிய வரும். ஜனனி அவர்கள் வந்து தளபதி அவர்களுடைய லியோ படத்துல இருக்காங்க என்பதை நம்ம ஃபர்ஸ்ட் டைமே சொல்லிட்டோம். ஆனா லியோ தொடங்கி ஒரு 3 மாச ஷூட்டிங்குக்கு அப்புறம் தான் நம்ம வந்து வெளியில வந்துச்சு சரிங்களா. அதாவது ஜனனி வெளியில வர அந்த தகவலை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து சொல்றோம். ஆனா அது வந்து அந்த லியோட பேர் வந்து ஷூட்டிங் ஆரம்பிச்சு ஒரு 3 மாசத்துக்கு அப்புறம் தான் ஜனனி அவர்களை வந்து புக் பண்ணாங்க அப்படி என்பது தகவல். ஸோ ஒருவேளை முத்துக்குமரன் அவர்களுக்கும் அப்படி வாய்ப்பு கிடைச்சதுன்னா மிகவும் சந்தோஷம். பட் முத்துக்குமரன் அவர்களுடைய எதிர்காலம் ஓஹோன்னு இருக்கும், அதுல எந்த சந்தேகமே வேணாம் சரிங்களா. ஓகே மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.